சூரத்துன் நிசா என்று சொன்னால் பெண்கள் அத்தியாயம். குர்ஆன் ஷரீஃபிலே நூற்றி பன்க நூற்றி பதினான்கு அத்தியாயங்கள் உண்டு. அதில் சூரத்துர் ரிஜால் ஆண்கள் அத்தியாயம் என்று ஒன்று தனியாக இல்லை. ஆனால் சூரத்துன் நிசா பெண்கள் அத்தியாயம் என்று ஒரு சூரா தனியாக தரப்பட்டிருக்கிறது. இது பெண்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற ஒரு முக்கியத்துவம், இஸ்லாத்தில் பெண்களுக்கு இருக்கிற அந்தஸ்து, அவர்கள் சமுதாயத்தில் சமூகத்தில் கவனிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் புறக்கணிக்கப்படுபவர்கள் அல்ல என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்வதாக அமைகிறது. பொதுவாக அரபு இலக்கிய மரபிலே ஆண்பாலில் சொல்லப்பட்டாலும் பொதுவாக அது எல்லோருக்கும் பொருத்தமானதுதான், எல்லோருக்கும் அது பொதுவானதுதான். குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே அகீமு ஸலா வாத்து ஜக்கா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத் கொடுங்கள் என்று வந்திருக்கிறது. இது ஆண்பாலில் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஆண்களுக்கு மட்டும் உள்ள சட்டம் அல்ல, பெண்களுக்கும் உள்ள சட்டம்தான். வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் பூர்த்தி செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஆண்பாலில் தான் சொல்லியிருக்கிறான். ஆனாலும் இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் சேர்த்துத்தான். எனவே பொதுவாக இலக்கியங்களில் ஆண்பாலில் சொல்லப்பட்டாலும் அது பெண்களையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளும் என்பதனால் அல்லாஹ் எல்லா இடத்திலையும் ஆணுக்கு தனியாக பெண்ணுக்கு தனியாக குறிப்பிடுவதில்லை. பொதுவாக சில விமர்சனங்கள் வந்தது. பெண்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து முறையிட்டார்கள். குர்ஆனில் எல்லா இடத்திலையும் ஆண்களை மையமாக வைத்துத்தானே அல்லாஹ் பேசுகிறான், ஆண்களை முன்னிலைப்படுத்தித்தானே எல்லா விஷயத்தையும் சட்டங்களையும் கூறுகிறான். பெண்களாகிய நாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோமா, எங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லையா என்று கேட்ட பொழுது அவர்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் சில இடங்களிலே ஆண்கள் பெண்கள் என்று தனித்தனியாக குறிப்பிட்டிருக்கிறான். இன்னல் முஸ்லிமீன ஒல் முஸ்லிமாத்தி, முஸ்லிமான ஆண்கள் முஸ்லிமான பெண்கள், ஒல் மூமினீன ஒல் மூமினாத்தி, மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள், ஒசாயிமீன ஒசாயிமாத், நோன்பு வைத்திருக்கிற ஆண்கள் பெண்கள், ஒதாக்கிரீன ஒதாக்கிராத், திக்ர் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், ஒல் ஹாஷைன ஒல் ஹாஷியாத்தி, பயபக்தி உள்ள ஆண்கள் பெண்கள் என்று தனித்தனியாக ரெண்டு பேரையுமே அல்லாஹ் பிரித்து அல்லாஹ் எடுத்து சொல்லி ரெண்டு பேருக்குமே அல்லாஹ்விடத்தில் சிறந்த மகத்தான கூலியும் இருக்கிறது, தரஜா பதவியும் இருக்கிறது, இரண்டு பேருக்கும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இருக்கிறது என்று இது மாதிரி சில வசனங்கள். ஒல் மூமினூன வல் மூமினாத்து, மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள், வஅதஹுமுல்லாஹு, அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை வா வாக்குறுதி அளிக்கின்றான் என்று அல்லாஹு தாலா ரெண்டு பேருக்குமே சொர்க்கம் உண்டு என்று சொல்கிறான்.
ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னி லா உதீஉ அமல ஆமிலின் மின்கும் மின் ஸக்கரின் வ உன்சா. உங்களில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் அமல் செய்தாலும் அதை நான் வீணாக்க மாட்டேன் என்று அல்லாஹ் அவர்களுக்கு பதில் சொன்னான். இதுவெல்லாம் பெண்களுக்கு இஸ்லாத்தில் கொடுக்கப்படுகிற அந்த முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக வேண்டி நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பொதுவாக மதங்களை சமயங்களை நாம் எடுத்து பார்த்தால் புத்தர் பெண்களுக்கு தீட்சை வழங்கி வழங்கியதில்லை. அதே மாதிரி ஜெயின மதத்தில் கொள்கையின்படி பெண்கள் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அவங்க நல்ல அமல்கள் செய்தால் இந்த உலகத்தில் இந்த பிறவியில் நல்ல அமல் செய்தால் அடுத்த ஜென்மத்தில் அவங்களுடைய அகீதா கொள்கைப்படி அடுத்த ஜென்மத்திலே ஆணாக பிறந்து அந்த ஆணாக பிறந்த அந்த ஜென்மத்தில் நல்ல அமல்கள் செய்தால் அதன் அதுக்கு பிறகு தான் சொர்க்கத்துக்கு போக முடியுமே தவிர பெண்கள் பெண்களாக இருந்து வாழ்ந்து மரணித்தால் சொர்க்கத்துக்கு போக முடியாது என்பது ஜைன மதத்தினுடைய ஒரு கொள்கையாக இருக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றுக்கும் விதிவிலக்காக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களிலே நல்லது செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், ஈமான் கொண்ட ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே சொர்க்கம் இருக்கிறது என்பதை குர்ஆனுடைய பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா தெளிவுபடுத்துகிறான். தீட்சை என்பது கூட, பையத் என்பது கூட ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் இருக்கிறது. யா அய்யுஹன் நபியு இதா ஜாஅக்கல் மூமினாத்து யுபாயிஅனக, நபி அவர்களே உங்களிடத்தில் பெண்கள் பையத்து செய்வதற்கு வந்தால் ஃபபாயிஅஹுன்ன, நீங்கள் அவர்களுக்கு அவர்களுக்கும் பையத்து செய்யுங்கள், தீட்சை வழங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே வித்தியாசம் இல்லை. உரிமைகள் பெறுவதிலே, அதாவது நியாயத்தை பெறுவதிலே, நியாயமான முறையில் நடந்து கொண்டால் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை அடைவதில் ஆண்கள் பெண்கள் என்ற வித்தியாசம் இல்லை என்பதுதான் இங்கு அல்லாஹ் நமக்கு உணர்த்தக்கூடிய அதிமுக்கியமான ஒரு விஷயம். ஆனாலும் கூட இந்த சூறாவுக்கு தனியாக பெண்கள் அத்தியாயம் என்று அல்லாஹ் பேர் வைத்து பெண்கள் சம்பந்தப்பட்ட ஏராளமான சில செய்திகளையும் சட்டங்களையும் இதிலே கூறுகிறான்.